நம் ஜாதகத்தில் சுக்கிர பகவான் நீச்சம் பெற்றோ, சுக்கிரனுக்கு சனி மற்றும் கேதுவினுடைய பார்வை இருந்தாலோ அதற்கு செல்வ சந்நியாச யோகம் என்று பொருள். அதாவது இந்த பூமி வாழ்க்கையில் நாம் செல்வ நிலையை நம் உடலுக்கோ மனதிற்கோ அனுபவிக்க முடியாது. இப்படிப்பட்ட சுக்கிரன் பாதிக்கப்பட்டிருப்பவர்களுக்கு நிச்சயமாக முகத்தில் அதிகப்படியான தழும்புகள், கரும்புள்ளிகள், கொப்புளங்கள் ஏற்பட்ட தடயங்கள் அனைத்தும் இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அது மட்டும் அல்லாது தைராய்டு போன்ற தொந்தரவுகள் சுக்கிரன் பாதிக்கப்பட்டதினுடைய அறிகுறியே. இப்படி இருப்பவர்கள் சுக்கிரனை மேலும் வசீகரிக்கவும் முகத்தில் சிறந்த மாற்றமும் ஏற்பட வளர்ப்பிறை, அதாவது மூன்றாம் பிறை வருகின்ற நாளன்று கடல் தொடர்புடைய நிலையில் இருக்கக்கூடிய அஷ்டலட்சுமி டெம்பிள் சென்னையில் இருக்கிறது, பெசன்ட் நகரில். இந்த ஆலயத்தில் வழிபாடு செய்வது நன்று. அது மட்டும் அல்லாது ரேவதி நட்சத்திரம் வரும்பொழுதெல்லாம் அருகாமையில், அதாவது காஞ்சிக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய வரதராஜ பெருமாள் ஆலயத்தில் இருக்கக்கூடிய பெருந்தேவி தாயாரை தொடர்ந்து வழிபாடு செய்ய இந்த நிலையிலிருந்து முழுமையாக விடுபடலாம். மூன்றாம் பிறையன்று மறக்காமல் குங்குமப்பூ நெய் இதை சாப்பிட்டு வர சுக்கிர தோஷத்திலிருந்து முழுமையாக விடுபட்டு நம் முகத்தில் தெளிந்த பொலிவு பெறுவதற்கான ஒரு அற்புதமான வாய்ப்பை இந்த நிலை உருவாக்கி தரும்.